ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஒன்பது இறைவசனம் பதிமூன்று. ஏழைக்கும் அவரை ஒடுக்குவோருக்கும் பொதுவானது ஒன்று உண்டு, இருவருக்கும் உயிரளிப்பவர் ஆண்டவரே. ஜெபம். உம் சுவாச மூச்சினால் எங்களுக்கு உயிர் கொடுத்த என் ஆண்டவரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா, இன்று இந்த இறை வசனத்தின்படி எந்த மனிதரிடமும் ஏற்ற தாழ்வின்றி பழகவும், அன்பை பகிரவும், ஏழைகளை அவர்களின் இயலாமையின் காரணமாக ஒடுக்காமலும், எங்களுக்கு மேல் இருப்பவர்களுக்கு எந்த தீய செயல்களுக்கும் நாங்கள் துணை போகாமல் இருக்கவும், நீர் மட்டுமே எங்கள் தேவன், நீரே எங்கள் ஆற்றல், நீரே எங்கள் வல்லமை, நீர் மட்டுமே எங்கள் வாழ்வின் அனைத்தும் என்பதை நாங்கள் உணர்ந்து உமக்கு அடிபணிந்து வாழ வரம் தாரும். ஆமீன்.